முக்கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயத்தை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ தாளிச்சு விட்டுறலாம். ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து நம்ம அரைச்சோம் இல்லையா வெங்காய பேஸ்ட், அதையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நம்ம எப்படி வெங்காயத்தை கட் பண்ணி போட்டால் நல்லா பொன்னிறமாக வதக்குவோமோ அதே போல் வெங்காய பேஸ்ட்டு போட்டாலும் அந்த கலர் வந்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கணும். அந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். எதுக்காக நான் வெங்காயத்துக்கு வந்து பேஸ்ட்டாக அரைச்சி போட்டிருக்கேன்னா நமக்கு கொஞ்சம் கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான். இதே நீங்கள் பொடியாகவும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் அரைச்சி போடுறது கட் பண்ணி போடுறதெல்லாம் உங்கள் விருப்பம். பாருங்கள், வெங்காயம் எந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் நம்ம வதக்கிக்கணும். இப்போ இதில் நம்ம சிக்கன் சேர்த்துடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே மொறுமொறுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்குது. அது போல் வதக்கிக்கோங்க. நான்வெஜ் எது செஞ்சாலுமே இந்த மாதிரி வதக்கினிங்கன்னா நல்ல டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் சிக்கன் சேர்த்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கலந்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா அந்த தண்ணி விட்டு வேகிற மாதிரி வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கன் வந்து நல்லா வதங்கி இந்த பார்த்தீங்கன்னா எண்ணெயெல்லாம் வெளியில் தெரிய ஆரம்பிக்கும் பாருங்க. அந்த மாதிரி வதக்கணும். இன்னும் இதே போல் அப்பப்போ கிளறி விட்டு இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட கிட்டத்தட்ட இது போல் வதக்கி விட்டுக்கோங்க. இப்படி இப்போ அஞ்சு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இதே போல் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் நீங்கள் எடுத்து கிளறி விடணும்னு இல்லை, முன்னாடியேவும் அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு நீங்கள் வேக வச்சுக்கணும். ஒரு தடவை மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அப்பப்போ எடுத்து இந்த மாதிரி கிளறி விட்டு வேக வைக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கிளறி விட்டாச்சு. கிட்டத்தட்ட நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இந்த மாதிரி நம்ம வதக்கி விட்டுருக்கோம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றரை ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இந்த இஞ்சி பூண்டு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, அந்த மணம் தான் இந்த சிக்கனுக்கே டேஸ்ட்டை கொடுக்கும். அதை நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கியாச்சு. இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன்.
அப்புறம் ஒரு spoon Kashmiri red chilli powder சேர்த்துக்கிறேன். நல்லா கலர் கொடுக்கும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு மிளகாத்தூள் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். மிளகாத்தூள் வந்து உங்கள் விருப்பம், காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அந்த ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அந்த எண்ணெயில் அந்த மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கரெக்டாக டைம் கூட வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுப்பை சிம்மில் தான் வச்சுருக்கேன். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இதில் தண்ணி சேர்த்துருவோம். கறி முங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். அதிக தண்ணி ஊற்ற வேணாம். ஒரு கை கறி வந்து முங்குற அளவுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம பத்து நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வதக்கி விட்ருக்கோம். அதுலேயே சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கும். ரொம்ப நேரம்லாம் சிக்கன் வேக வச்சிங்கன்னா அது ஒரு போல் நூல் நூலாக வந்துடும். அதனால் பார்த்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வேணும் அப்படின்றதுக்காக தான் நான் தண்ணி இந்த அளவுக்கு ஊற்றியிருக்கேன். உங்களுக்கு வறுவலாக வேணும்னா தண்ணி இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். உப்பு எதுவுமே நம்ம போட தேவையில்லை. ஏன்னா முன்னாடியே நம்ம உப்பு போட்டு தான் வதக்கி விட்டுருக்கோம். அதனால உப்பு வந்து சரியாக இருக்கும். அப்படி உப்பு பத்தலைன்னா மட்டும் லைட்டாக மேலே உப்பு தூவி விட்டுக்கோங்க. அளவுக்கு அதிகமாக போட்டுறாதீங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. மறுபடியும் அடுப்பை ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வத்தணும். தண்ணி தண்ணி நிறையாவே இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்துனாதான் நமக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். சூப்பராக பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணியை வற்ற விட்டோம்னா அது வறுவல் மாதிரி ஆயிரும். நம்ம கொஞ்சம் கிரேவியாக இருக்கிறப்போ நம்ம சாதத்துக்கு, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இல்லையா? இந்த மாதிரியே எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து இதுக்கு மேலே மல்லித்தூள் போடலாம், கரம் மசாலா தூள் போடலாமா, தக்காளி போடலாமா, இந்த மாதிரி எது போடணும்னு நீங்கள் நினச்சாலும் எதுவுமே இதில் போடக்கூடாது. இதோட டேஸ்ட்டே மாறி போயிடும். இதை போ இது மட்டும்தான் போட்டு செய்யணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். மல்லித்தழை கூட நீங்கள் இதில் தூவ தேவையில்லை. இப்படியே எடுத்து வெறும் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும்தான் இதோட டேஸ்ட்டேவும். நீங்கள் இதில் வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டே நல்லா இருக்காது. அதனால இதை மட்டும் நீங்கள் சேர்த்து இந்த மாதிரி சிக்கன் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டேன். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கிறதுனால அடிக்கடி நீங்கள் இதை செஞ்சு பழகிட்டிங்கன்னா அடிக்கடி உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சிக்கன் தான் பண்ணுவீங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். நம்ம வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான ஒரு சிக்கன்னா இந்த சிக்கன் தான். அடிக்கடி நம்ம வீட்டில் செய்ய சொல்லி கேட்பாங்க.